அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு குடும்ப அட்டைதாரர்கள் பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்துள்ள அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ பிரெஸ் பண்ணிக்கோங்க வரைக்கும் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ரேசன் அட்டைதாரர்களின் நன்மைக்காக பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் தமிழக அரசு வெளியிட்டு வரும் நிலையில் முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு குறைந்த விலையிலும் இலவசமாகவும் அரிசி பருப்புகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன இதன் காரணமாக பொதுமக்கள் பயன்பெற்று வருகின்றனர் தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் திடீர் ஆய்வுகள் அவ்வப்போது மேற்கொள்ளப்படுகிறது மக்களின் பாதுகாப்பும் உறுதி செய்யப்படுகிறது பொது மக்களுக்கு ஏதாவது புகார் இருந்தால் அதை தெரிவிக்க இலவச எண்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன தற்போது தமிழகத்தின் வெயில் வாட்டி வருவதால் கார்டுதாரர்களை தேவையில்லாமல் வெயிலில் அலைக்கழிக்கக் கூடாது என்று ரேஷன் கடைகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது ரேஷன் கார்டுதாரர்களை அலைக்கழிக்காமல் ஒரே தவணையில் அரிசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என்றும் அதற்கேற்றவாறு கடைகளுக்கு முழு அளவில் பொருட்களை அனுப்புமாறும் நுகர்பொருள் வாணிப கழகத்திடம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது இது எல்லாவற்றையும் விட ரேஷன் கார்டுதாரர்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்காகவே குறைதீர்ப்பு முகாம்களையும் தமிழக அரசு ஒவ்வொரு மாதமும் தமிழகம் எங்கும் நடத்தி வருகிறது இது இதுகுறித்து அமைச்சர் பெரியசாமி கூறுகையில் புதிய குடும்ப அட்டைகளை விரைந்து வழங்க நடவடிக்கை அனைத்து பொருட்களும் ரேஷன் கடைகளில் இருப்பதை உறுதி செய்தல் ஒரே நேரத்தில் அனைத்து பொருட்களும் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார் மேலும் தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டைகள் விரைவில் வழங்கப்பட உள்ளதாகவும் புதிய ரேஷன் அட்டை பெற்றவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன